புதுக்கோட்டையில் போலீசார் என்கவுண்டரில் ரவுடி துரை சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். திருவரங்குளம் தைலமர காட்டு பகுதியில் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடையவர்களை தேடி வந்தனர் போலீசார். புதுக்கோட்டையில் ரவுடி துரை என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். போலீசாரின் என்கவுண்டரில் புதுக்கோட்டையில் ரவுடி துரை சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அதன் முக்கிய செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தகவலை அடுத்து சென்ற ஆலங்குடி உதவி ஆய்வாளர் மகாலிங்கத்திற்கு கையில் வெட்டு ஏற்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து புதுக்கோட்டையில் போலீசார் என்கவுண்டரில் ரவுடி துரை சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். திருவரங்குளம் தைலமர காட்டு பகுதியில் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளிகள் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலை அடுத்து சென்ற ஆலங்குடி உதவி ஆய்வாளர் மகாலிங்கத்திற்கு கையில் வெட்டு ஏற்பட்டது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் ஷேக் அப்துல்லா வழங்க கேட்கலாம். ஷேக் அப்துல்லா, புதுக்கோட்டையில் ரவுடி துரை என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இது தொடர்பான முழு விவரம்.
அது புதுக்கோட்டை திருவரங்குளம் காட்டு பகுதியில் பிரபல ரவுடிகள் பதுங்கி இருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் வந்துள்ளது. இந்த தகவலை அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி காவல் ஆய்வாளர் தலைமையிலான காவல்துறையினர் அந்த திருவரங்குளம் காட்டு பகுதிக்கு சென்றுள்ளனர். அப்போது திருச்சியை சேர்ந்த பிரபல ரவுடி துரை பதுங்கியிருப்பதாக அங்கே இருந்துள்ளார். அவருடன் சேர்ந்து மூவர் இருந்துள்ளனர். இதனையடுத்து காவல்துறையினர் அவர்களை பிடிக்க முயற்சி செய்ய செய்யும் பொழுது, அதாவது பல்வேறு வழக்கில், அதாவது புதுக்கோட்டையில் வந்து பிரபல ரவுடி இளவரசன் வந்து கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு வெட்டி கொலை செய்யப்பட்டால் இந்த வழக்கில் கூட தேடப்படும் குற்றவாளியாக துரை அறிவித்து பின்னர் வந்து ஏற்கனவே அந்த துரையை வந்து காவல்துறையினர் சுட்டு பிடித்து சிறையடை சிறையில் அடைத்தனர். பின்னர் பிணையில் விடை வெளிவந்த துரை தற்பொழுது அந்த காட்டுப்பகுதியில் பதுங்கி இருந்ததாக தகவல் கிடைக்கிறது கிடைத்ததை அடுத்துதான் காவல்துறையினர் அந்த இடத்துக்கு சென்றிருக்காங்க. அப்போது காவல்துறையினர் இடம் இருந்து தப்ப முயற்சி செய்யும் பொழுது அவரை காவல்துறையினர் பிடிக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்போது அவர்கள் கையில் வைத்திருந்த ஆயுதத்தை கொண்டு காவல் அதாவது ஆலங்குடி உதவி காவல் ஆய்வாளர் மகாலிங்கத்தை வெட்டியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவரை தற்காப்புக்காக காவல்துறையினர் சுட்டு கொன்றுள்ளனர். இந்த சம்பவம் புதுக்கோட்டையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்பொழுது அதாவது என்கவுண்டர் செய்யப்பட்ட பகுதியில் தற்பொழுது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறார். மேலும் சுட்டுக் கொல்லப்பட்ட பிரபல ரவுடி துரை வந்து துரையின் உடல் வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பல்வேறு வழக்கில் தொடர்புடைய பிரபல திருச்சியை சேர்ந்த பிரபல ரவுடி துரை வந்து காவல்துறையால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷேக் அப்துல்லா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.